இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட M D B Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் மிக்ஸி ஜாரில் புளோயர் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஹெவியான ப்ளோயருங்க. பிவிசி சீட்டில் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாலு இன்ச் ரவுண்டு போட்டு இந்த டைப்பில் மார்க் பண்ணி அது ரெண்டு பீஸாக ஒரே அளவாக அறுத்துக்குங்க. என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஆக்ஸா பிளேடில் அறுத்துட்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா இந்த தெகட்டல் இருக்கிறத வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சாணம் பிடிச்சிக்கலாம். அல்லது உங்கள்கிட்ட இந்த மாதிரி மிஷின் இருந்தால் சின்ன பிளேடு மாட்டி இந்த மாதிரி அறுத்துக்குங்க. அறுத்து ரெண்டும் ஒரே அளவாக இருக்கிற மாதிரி ஃபினிஷிங் பண்ணிவிட்டு மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அந்த சென்டர் புள்ளி மார்க் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிவிசி சீட்டை ஹீட் கன்னில் ஹீட் பண்ணிவிட்டு பிவிசி பைப்பை வந்து சீட்டாக மாற்றிக்குங்க. மாற்றி விட்டு அதில் மூணு இன்ச்சு ரவுண்டு போட்டு சென்டரில் இருக்கிற பஞ்சை வந்து ஓட்டையை கரெக்டாக பஞ்ச் பண்ணி ஒரு ஆணியில் நல்லா தெளிவாக தெரிகிற மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது ஒரு பைப் வந்து ரெண்டரை இன்ச் பைப் வந்து கால்வாசி அறுத்து விட்டு நெட்டாக அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ச் ஒரு இன்ச் அளவில் ஒரு ஆறு பீஸ் அறுத்து இந்த மாதிரி கொஞ்சம் கூட வித்தியாசம் வர மாதிரி ஒரே அளவில் நீங்கள் ஃபேன் மாதிரி ஒட்டிடணுங்க. ஃபேன் மாதிரி ஒட்டிட்டு உங்களுக்கு ஃபேன் தகுந்த மாதிரியே கரெக்டாக வெட்டி விட்டு சென்டரில் மேல் பிளேட்லேயும் கீழ் பிளேட்லேயும் ஒரு ஹோல் போட்டுட்டு மேல் பிளேட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒன்றரை இன்ச் அளவுக்கு ரவுண்ட் போட்டுட்டு ஒரு ஒன்றே கால் இன்ச்சு பைப்பு, நாலு இன்ச் பைப்பு ஒன்றே கால் இன்ச்சில் அறுத்துட்டு அந்த ஹோலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மிக்ஸி பேஸ் உட்கார மாதிரி உட்கார வச்சு பேக் சைட்லேருந்து மூணு ஹோல் போட்டு அந்த பேஸை வந்து டைட் வச்சுக்கோங்க. டைட் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு லப்பர் வாசர் வச்சு டைட் வைங்க. ஹீட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று பரவாது. அந்த பீஸ் வந்து ரொம்ப லைஃப் வருங்க. நல்லா ஸ்க்ரூ போட்டு டைட் வச்சுட்டு அந்த பைப்பை வந்து பார்த்திங்கன்னா நாலு இன்ச்சு பைப்பை அறுத்து விட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா அவுட்டரில் வர மாதிரி வளைச்சி ஹீட் கன் போட்டு அந்த சேஃபை மாற்றிட்டு இந்த டைப்பில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. பேஸில் பேஸில் நீங்கள் அந்த ஸ்பிண்டில் மாட்டி விட்டு அடுத்து அந்த ரக்கையில் வந்து பார்த்திங்கன்னா கப்ளர் மாட்டி விட்ருங்க. சென்டரில் ஹோல் பெரு பண்ணி பெருசு பண்ணி ரெண்டு ஸ்க்ரூ போட்டு டைட் வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி டைட் வச்சுட்டு மேலே இருக்கிற ரக்கையை சுற்றி ஒரு சீல்டு மாதிரி ஒட்டிக்குங்க. அல்லது சுற்றுற வேகத்தில் அது கலந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து ஒரு பைப் டேப்பராக அறுத்து ஸ்க்ரூ பண்ணிக்கோங்க. ஸ்க்ரூ பண்ணிவிட்டு இந்த ஷேஃபில் இருக்குங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உள்காடியில் ஸ்க்ரூ உட்கார மாதிரி ஸ்டெப்பு உட்கார வச்சுட்டுக்குங்க. பிவிசி சின்ன சின்ன பிட்டு ஒட்ட வச்சுட்டு ஸ்க்ரூ போட்டு மேல் கவரை டைட் வச்சுக்கோங்க. முன்னாடி அந்த பைப்பில் வந்து பார்த்திங்கன்னா வலை மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அல்லது ரெண்டு ஸ்க்ரூ நீட் நீட்டமாக கிரில் மாதிரி டைட் வச்சுக்கோங்க. ஏன்னா சுற்றுற ஃபோர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ரக்க பிட்டு ஏதாவது டேமேஜ் ஆனிச்சுன்னா கூட உங்கள் மே எதிரில் இருக்க பொருளில் படாமல் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ஃபிக்ஸ் பண்ணி ரன் பண்ணுறேன். பர்ஃபெக்டாக வருது. ஹெவியான ஃப்ளோ வருதுங்க. காற்று ப்ளோயரில் கூட இந்த அளவுக்கு வராது, அதை விட நல்லா ஹெவியாக வருதுங்க. நீங்கள் இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான அளவில் செஞ்சால் தான் உங்களுக்கு வைப்ரேஷன் இல்லாமல் இருக்கும். இந்த வைப்ரேஷனோட செஞ்சிங்கன்னா அது சக்ஸஸ் ஆகாது. பர்ஃபெக்டான அளவில் செய்யுங்க, பலனடைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம் தௌலத் பாஷா. வணக்கம்.